ஆடி மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குடும்பத்துடன் ஒன்று கூடி வந்து அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவிலில் பொங்கல் வைத்து படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. திருவண்ணாமலை அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவிலை பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் குலதெய்வமாக வணங்கி வழிபடும் பக்தர்கள் ஆடி மாத இரண்டாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு உறவினர்களுடனும் ஒன்று கூடி வந்து பொங்கல் வைத்து ஸ்ரீ பச்சையம்மனுக்கு படையலிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே ஒன்று கூடி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் பல்வேறு கிராமங்களில் இருந்தும் குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து வழிபடுவதால் பக்தர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள்.